2024 பாராளுமன்ற தேர்தலில் அதனுடைய முடிவுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. தேர்தல் முந்தைய கணிப்பு, தேர்தலுக்கு பிறகு வந்த கருத்து கணிப்பு, இவையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தனியாக 365 இடங்களுக்கு மேல் பெற்று ஆட்சி அமைக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவர்கள் 430 இடங்களுக்கு மேல் சார்சோபார் என்று கோஷத்தை முன்வைத்து தேர்தலை சந்தித்தார்கள். ஆனால் இந்த நாட்டு மக்கள் அவர்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டியிருக்கிறார்கள். ஆணவம், எதிர்க்கட்சிகளை பழிவாங்குகின்ற செயல்பாடுகள், தொழிலதிபர்களையும் தொழிற்சாலை அதிபர்களையும் மிரட்டி பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு பணம் வசூல் செய்தல், அது மட்டுமல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குதல், வருமான வரித்துறை, அமலாக்க பிரிவுத்துறை, சிபிஐ இவைகளை வைத்து ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை மிரட்டி பாரதிய ஜனதா கட்சியில் சேர்க்க வைத்து பல மாநிலங்களில் ஆட்சி மாற்றம் செய்தல் போன்ற அராஜக வேலைகளை எல்லாம் செய்து வந்தார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், விவசாயிகளுக்கான கருப்பு சட்டம், இந்தி திணிப்பு, நீட் தேர்வை கொண்டு வருதல், சிஏஏ போன்ற என்ஆர்சி போன்ற மக்கள் விரோத சட்டங்களை பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளை வெளியே அனுப்பிவிட்டு ஒருதலை பட்சமாக அந்த சட்டங்களை நிறைவேற்றினார்கள். இதுபோன்று நரேந்திர மோடியில் ஆட்சியில் நடந்த சர்வாதிகார ஆட்சியை இந்திய நாட்டு மக்கள் எப்பொழுதும் பார்த்திருக்க மாட்டார்கள்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 இடங்களுக்கு மேல் பெறுவோம் என்று சொன்னவர் இப்பொழுது 240 இடங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்திருக்க வேண்டும். ஆனால் பிரதமர் நாற்காலியில் ஒட்டிக்கொண்டு மாநில கட்சிகளோடு சமரசம் செய்து கொண்டு அவர்களுக்கு அடிபணிந்து இன்று பிரதமராக நாளை தினம் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கிறார். இது பாரதிய ஜனதா கட்சிக்கும் நரேந்திர மோடிக்கும் மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நாட்டு மக்கள் தகுந்த நேரத்தில் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே பிரதமர் நரேந்திர மோடி ஒரு சிறந்த அரசியல்வாதி என்றால் அவர் பிரதமர் பதவியை நாடி சென்றிருக்க கூடாது. வெளிநாட்டு ஊடகங்கள் எல்லாம் நரேந்திர மோடி தோற்கடிக்க முடியாதவர் என்று இங்கே உள்நாட்டிலே ஊடகங்கள் எழுதியதை நியூயார்க் டைம்ஸ், BBC போன்ற வெளிநாட்டு ஊடகங்கள் இந்திய நாட்டு மக்கள் நரேந்திர மோடியினுடைய அராஜகத்திற்கும் அகம்பாவத்திற்கும் தகுந்த பாடம் கொடுத்திருக்கிறார்கள் என்று இந்திய நாட்டு மக்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் புகழாரம் சாட்டியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சி குறை பிரசவமாகத்தான் இருக்கும். 5 ஆண்டு காலம் இந்த ஆட்சி நடைபெறாது. திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் திரு நிதிஷ்குமார் அவர்களும் அனுபவமிக்க அரசியல்வாதிகள். நரேந்திர மோடியினுடைய சர்வாதிகார போக்குக்கும் அவர்களுக்கும் ஒத்து வராது. ஆகவே இந்த ஆட்சி வெகு விரைவில் கலைந்துவிடும். நரேந்திர மோடியை அந்த கூட்டணி கட்சிகளை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக காங்கிரஸ் வேட்பாளர் திரு வைத்திலிங்கம் அவர்கள் தேர்தல் களத்திலே நின்று அமோக வெற்றி பெற்றிருக்கிறார். 1,36,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்று ஒரு வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறார்.
புதுச்சேரி மாநிலத்தில் தேர்தல் நடந்த சமயத்தில் அதிகார பலம், பணபலம் இவைகளையெல்லாம் வைத்து இந்த தேர்தலை நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று பாஜக என்ஆர் காங்கிரஸ் கனவு கண்டது. ஆனால் அவர்களுடைய பணம் மற்றும் ஒன்றும் பெரிதல்ல. அந்த அதிகார எந்த அளவிற்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்தாலும் புதுச்சேரி மாநில மக்கள் அதை பற்றி கவலைப்படாமல் சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இதில் முக்கியமான விஷயம், 22 சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர் அமைச்சர்களோடு சேர்ந்து இதில் 28 தொகுதிகளில் வைத்திலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். முதலமைச்சர் அவருடைய தொகுதி தட்டாஞ்சாவடியிலே தோல்வியுற்றிருக்கிறார். பாஜகவினுடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள் அவருடைய தொகுதியாக இருக்கின்ற மண்ணாடிப்பட்டிலே 900 வாக்குகள் குறைவாக பெற்று தோல்வியுற்றிருக்கிறார். அமைச்சர்கள் திரு லட்சுமி நாராயணன் ராஜ்பவன் தொகுதியிலே 2700 வாக்குகள் குறைந்து தோல்வியுற்றிருக்கிறார். சாய் சரவணன் உசுடு தொகுதியிலே 7000 வாக்குகள் வித்தியாசத்திலே தோல்வியுற்றிருக்கிறார். திரு நமச்சிவாயம் அவர்கள் அவருடைய சொந்த கிராமத்தில் மணவெளி பகுதியில் அவருடைய வாக்குச்சாவடியில் சுமார் 64 வாக்குகள் குறைவாக பெற்றிருக்கிறார். அவர் வசிக்கின்ற பகுதியில் 2 தொகுதிகள் தவிர, ஏனாம் மற்றும் இந்திரா நகர் தொகுதியை தவிர மற்ற தொகுதிகளிலெல்லாம் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் அமோக வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த ஆட்சியாளர்கள் பதவியில் நீடிக்கலாமா? முதலமைச்சர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். ஆனால் எனக்கு தெரியும், அவர் ராஜினாமா செய்ய மாட்டார். அவருக்கு தேவையானது முதலமைச்சர் நாற்காலி, அதற்காக அவர் எதையும் செய்வார். இந்த அமைச்சர்கள் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த புதுச்சேரி மாநிலத்தை இவர்கள் குட்டிச்சவர் ஆக்கியிருக்கிறார்கள். இதுதான் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். இவர்களுக்கு சூடு சொரணை இருந்தால் குறிப்பாக இவர்கள் தோல்விக்கு பொறுப்பேற்று கூண்டோடு ராஜினாமா செய்துவிட்டு செல்ல வேண்டும், முதலமைச்சரும் அமைச்சர்களும். ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த திரு சாமிநாதன் அவர்கள் முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவர் திரு செல்வ கணபதி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியில் இப்பொழுது பூகம்பம் வெடிக்கிறது. இந்தியா கூட்டணியானது இனி வரும் காலங்களில் ஒருங்கிணைந்து செயல்பட்டு 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். மத்தியிலே அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் காங்கிரஸ் கட்சி 99 இடங்களை பெற்று இப்பொழுது ஒருவர் சேர்ந்திருக்கிறார், 100 இடங்களை அடைந்திருக்கிறது. கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து இப்பொழுது நாங்கள் 239 இடங்களை பெற்றிருக்கிறோம். ஒரு பலமான எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமையில் பாராளுமன்றத்தில் கூட்டணி கட்சியோடு இணைந்து செயல்படும். தமிழ்நாட்டிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த 40 தொகுதியிலையும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். திமுக தலைமையில் 39 தொகுதி அங்கேயும், புதுச்சேரியில் காங்கிரஸ் தலைமையில் ஒரு தொகுதி நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். இனி வரும் காலம் இந்தியா கூட்டணியினுடைய காலம், மோடியினுடைய காலம். மோடி வந்து அவருடைய காலம் அஸ்தமனமாகி இருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் மறுபடியும் எங்களுடைய கூட்டணியினுடைய கை ஓங்கும்.